ஆவிக்குரிய யுத்தம் இரண்டாவது வாரம், நமது பாதுகாப்பு ஆயுதவர்க்கம் சத்தியத்தின் கச்சை. ஒரு புதிய வாரத்தின் தொடக்கத்தில் மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பல வருட தனிப்பட்ட அனுபவம் மற்றும் கிறிஸ்தவ ஊழியத்தின் மூலம் தேவன் என் கையில் தந்துள்ள வெற்றிகரமான வாழ்க்கைக்கான திறவுகோள்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். கடந்த வாரம் முழுவதும் நான் கையாண்ட தலைப்பாகிய ஆவிக்குரிய யுத்தம் என்ற தலைப்பிலே இந்த வாரம் தொடரப்போகிறேன். இப்போது ஆவிக்குரிய யுத்தம் என்ற தலைப்புக்கு திரும்புவோம். கடந்த வாரம் நான் விளக்கின காரியம் என்னவென்றால், இங்கே பூமியில் தேவனுடைய ராஜ்யத்தின் பிரதிநிதிகளாக நாம் முழு போரின் எதிரான ராஜ்யமாகிய சாத்தானுடைய ராஜ்யத்தில் ஈடுபட்டிருப்பதை காணலாம். மேலும் சாத்தானுடைய ராஜ்யம் பொல்லாத ஆவிகள், உடல்கள் இல்லாத நபர்களை கொண்ட மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ராஜ்யமாகும். அதன் தலைமையகம் பரலோகத்தில் உள்ளது. இந்த யுத்தம் நடத்தப்படும் போர்க்களம் மனிதர்களின் மனங்களாக இருக்கிறது. சுவிசேஷத்தின் சத்தியத்தை பெறுவதை தடுப்பதற்கு மனித இனத்தின் மனதில் சாத்தான் முற்சார்பு எண்ணம் மற்றும் நம்பிக்கையின்மை என்னும் கோட்டைகளை எழுப்புகிறான். இந்த மனக்கோட்டைகளை தகர்த்து சாத்தானுடைய வஞ்சகத்திலிருந்து ஆண்களையும் பெண்களையும் விடுவித்து அதற்கு பதிலாக அவர்களை தேவனுடைய அர்ப்பணிப்புக்கும் கீழ்ப்படிதலுக்கும் நாம் கொண்டு வருவது நமக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட பணியாகும். தேவன் கொடுத்த இந்த பணியை அடைவதற்கான நமது திறன் முக்கியமான இரண்டு காரணிகளை சார்ந்துள்ளது. முதலில், சிலுவையில் இயேசு கிறிஸ்து நமக்காக சாத்தானை முற்றிலுமாக தோற்கடித்தார் என்பதை வேதத்திலிருந்து தெளிவாக காணலாம். இப்போது இயேசு கிறிஸ்து ஏற்கனவே வென்ற வெற்றியை நிரூபிப்பதும் நிர்வகிப்பதும் நமது பொறுப்பாக இருக்கிறது. இரண்டாவதாக, தேவன் நமக்கு கொடுத்த ஆவிக்குரிய ஆயுதங்களை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த ஆவிக்குரிய ஆயுதங்கள் இரண்டு முக்கிய வகைகளில் அடங்கும்: பாதுகாப்பு ஆயுதங்கள் மற்றும் தாக்குதல் ஆயுதங்களாகும். இந்த வாரம் நான் முதலாவது வகையான பாதுகாப்பு ஆயுதங்களை கையாளப் போகிறேன். எபேசியர் ஆறில் உள்ள வேத பகுதிக்கு மீண்டும் திரும்புவோம். இது உண்மையில் இந்த அனைத்து போதனைகளுக்கும் அடிப்படையாக இருக்கிறது. நான் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வரைக்கும் வாசிக்கப் போகிறேன். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சத்தியம் எனும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும் சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும் பொல்லாங்கன் எய்யும் அக்னியாஸ்திரங்களையெல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் இப்போது வாசித்த இந்த பகுதியின் ஆரம்பத்தில் பவுல் கூறுகிறார், ஆகையால் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதைத்தான் நாம் இப்போது தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதை குறித்து கையாளுகிறோம். வேதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் ஆகையால் என்பதை காண்கிறீர்களோ அது எதற்காக இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஆகையால் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நான் இப்போது வாசித்த பகுதியில் ஆகையால் என்பது கொடுக்கப்பட்டது. பவுல் முன்பு கூறிய வசனங்களே இதற்கு காரணமாகும். அதில் அவர் சொல்கிறார், ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. சாத்தானுடைய ராஜ்யத்தின் பொல்லாத சக்திகளும் நாம் இந்த வாழ்க்கை மற்றும் மரணம் ஆகிய போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை நம்மிடத்தில் கேட்கிறது. இதற்கு நாமே கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வசனத்திற்கு முந்தியுள்ள வசனத்திலும் அதற்கு பின்வரும் வசனத்திலும் ஆகிய ஒவ்வொரு வசனத்திலும் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள் என்று பவுல் கூறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நிச்சயமாக நாம் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்துடன் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று வேதம் தெளிவாக எச்சரித்துள்ளது. இரண்டாவது பகுதியில் பவுல் சொல்லும் பொழுது மேலும் ஒரு காரணத்தை கொடுக்கிறார். தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு. தீங்கு நாள் என்ற அந்த வார்த்தையை கவனிங்கள். உலகத்தில் வரப்போகும் மகா உபத்திரவ காலம் அல்லது சில தீர்க்கதரிசன பேரழிவாக இருக்கும் என்று நான் நம்பவில்லை. ஒருவேளை அப்படி இருக்கலாம் என்று நம்பினாலும் அந்த சூழலில் தீங்கு நாள் என்பது ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கடந்து செல்ல வேண்டிய ஒன்றாகும்.
அவன் பொல்லாத சக்திகளை எதிர்கொள்ள வேண்டிய காலமும், அவனது விசுவாசத்திற்கு சவால் செய்ய போகிற காலமும், அந்த காலத்தில் அவனுக்கு எதிராக அனைத்து வகையான எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் விடப்பட்டிருக்கிற காலமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நாம் தீங்கு நாளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று பவுல் சந்தேகப்படவில்லை. அது ஒரு விருப்பமல்ல, அது ஒரு நிச்சயமான ஒன்றாக இருக்கிறது. இரண்டு வீடுகளை கட்டிய இரண்டு மனிதர்களை பற்றி இயேசு கிறிஸ்து சொன்ன உவமையை நான் எப்போதும் நினைத்து பார்க்கிறேன். மணலின் மேல் வீட்டை கட்டின புத்தியில்லாத மனுஷன், கன்மலை மேல் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷன். புத்தியில்லாத மனுஷனுடைய வீடு முழுவதும் இடிந்து விழுந்தது. புத்தியுள்ள மனிதனுடைய வீடு நின்றது. அந்த இரண்டு வீடுகளுக்கும் இடையே உள்ள ஒரு வித்தியாசம் அவைகளுக்கு உட்படுத்தப்பட்ட சோதனைகள் அல்ல. ஒவ்வொரு வீடும் ஒரே சோதனைக்குள் தான் உட்படுத்தப்பட்டது. காற்று, மழை, புயல் மற்றும் வெள்ளம். அவைகள் கட்டப்பட்ட அடித்தளம்தான் வித்தியாசத்தை தருகிறது. கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த சோதனைகளிலிருந்து தப்பிப்போம் என்று வேதத்தில் எதுவும் குறிப்பிடவில்லை. தீங்கு நாளுக்கு நாம் தப்பிக்க முடியாது. அதை கடந்து செல்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதன் வெளிச்சத்தில் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள் என்று பவுல் கூறுகிறார். அவர் தனது காலத்தில் உள்ள ரோம படை வீரனை காட்சிப்படுத்துகிறார். ஒரு ரோம போர் வீரர் வழக்கமாக அணியும் ஆறு உபகரணங்களை அவர் பட்டியலிடுகிறார். அவற்றை உங்களுக்கு பட்டியலிடுகிறேன். முதலில் சத்தியம் என்னும் கச்சை, இரண்டாவது நீதி என்னும் மார்க்கவசம், மூன்றாவது சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, நான்காவது விசுவாசம் என்னும் கேடகம், ஐந்தாவது இரட்சணியம் என்னும் தலைச்சீரா, ஆறாவது வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம். இதை தியானிக்கும்போது உங்களுக்கு புரியும். இந்த ஆறு உபகரணங்களையும் அணிந்தால் உங்கள் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை முழுமையுமாக பாதுகாக்கப்படுவீர்கள். ஒரே ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. பின்னால் இருக்கும் பகுதிக்கு பாதுகாப்பு இருக்காது. இந்த தொடர் பேச்சில் இதை குறித்து பின்னர் பேசுவேன். இந்த பேச்சின் மீதியான பகுதியில் முதல் உபகரணமாகிய சத்தியம் என்னும் கச்சையை குறித்து கையாளப் போகிறேன். முதலாவதாக, ஒரு ரோம படை வீரருக்கு தனது உபகரணங்களின் ஒரு பகுதியாக ஒரு கச்சை ஏன் தேவைப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் ஆண்கள் மற்றும் பெண்களின் ஆடைகள் பொதுவாக தளர்வாக இருந்தன. அவை குறைந்தபட்சம் முழங்கால் வரை இருக்கும். ரோம படைவீரரின் விஷயத்தில் ஒரு அங்கியைப் போல இருக்கும் ஒரு வகையான ஆடை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
இப்போது ஒரு ரோம படை வீரர் சுறுசுறுப்பாக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும், அவர் சண்டை போட வேண்டும், ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் என்றால் அந்த தளர்வான ஆடையை அவர் கவனித்துக் கொள்ளவில்லை என்றால் அதன் மடிப்புகள் அவரது இயக்கங்களுக்கு தடையாக இருக்கும். மேலும் அவரது மீதமுள்ள உபகரணங்களை திறம்பட பயன்படுத்துவதை தடுக்கும். எனவே அவர் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால் அவரது கச்சையை எடுத்து இடுப்பில் இறுக்கமாக கட்ட வேண்டும். அதனால் அந்த ஆடை சுருங்கி மடங்காது, அவரது நகர்வுக்கு தடையாகவும் இருக்காது. இது முக்கியமானதாக இருக்கிறது. மற்ற அனைத்திற்கும் இதுவே அடிப்படையாகும். அதனால்தான் பவுல் வேறு எதையும் குறித்து பேசுவதற்கு முன்பாக சத்தியத்தின் கச்சை குறித்து குறிப்பிடுகிறார். அரையை கட்டிக்கொள்ளும் மனிதனை குறித்து வேதத்தில் சில சமயங்களில் பேசப்படுகிறது. அது இதைதான் குறிப்பிடுகிறது. இப்போது பவுல் கூறுகிறார், நமக்கு கச்சையாய் இருப்பது சத்தியமாகும். இது சுருக்கமான இறையியல் சார்ந்த சத்தியம் என்று நான் நம்பவில்லை. அன்றாட வாழ்க்கையில் உள்ள சத்தியத்தை குறிக்கிறது என்று நான் நம்புகிறேன். இதன் பொருள் நேர்மை, கபடமின்மை, வெளிப்படைத்தன்மை என்று நான் நம்புகிறேன். பாருங்கள், மத சார்புடைய மக்களாக நாம் பெரும்பாலும் கபடம் மற்றும் பாசாங்குத்தனத்துடன், அதாவது வஞ்சகத்திலே சிக்கிக்கொள்கிறோம். நாம் சொல்லுகிற செய்கிற பல விஷயங்களை நாம் உண்மையில் அர்த்தப்படுத்துவது இல்லை. ஏனென்றால் அவை நலமானதாக தோன்றுவதாலும் மதம் சார்புடையது என்பதாலும் அவற்றை சொல்கிறோம். நாம் மதம் சார்ந்த பழக்கமான வார்த்தைகளாலும் உண்மையற்றவைகளாலும் நிரம்பி இருக்கிறோம். நாம் செய்யும் காரியங்கள் தேவனை பிரியப்படுத்தவோ அல்லது நாம் உண்மையில் அவற்றை செய்ய விரும்புவதாலோ அல்ல, ஆனால் மற்றவர்களை பிரியப்படுத்தவே செய்கிறோம். உங்களுடன் தொடர்பில் உள்ள எந்த ஒரு மதக்குழுவும் சகோதரரே இயேசு உங்களுக்கு உதவுவார் என்பது போன்ற குறிப்பிட்ட பழக்கப்பட்ட வார்த்தைகளை வைத்திருப்பார்கள். சில நேரங்களில் இது செய்ய வேண்டியதை தவிர்க்கும் செயலே அல்லாமல் வேறல்ல. ஏனென்றால் உங்கள் சகோதரருக்கு உதவ வேண்டியது இயேசு கிறிஸ்து அல்ல, உங்கள் சகோதரருக்கு உதவ வேண்டியது நீங்கள்தான். அதுபோல மதம் சார்ந்த பேச்சு என்பது ஒரு தளர்வான தொங்கும் ஆடையாக இருக்கிறது. அது நம் வழியில் வருகிறது. தேவன் நம்மிடம் செய்ய சொல்லும் காரியங்களில் இருந்து நம்மை தடுக்கிறது. நாம் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் பயனுள்ள கிறிஸ்தவர்களாயும் இருப்பதிலிருந்து நம்மை தடுக்கிறது. இது பிற உபகரணங்களை பயன்படுத்துவதை தடுக்கிறது. எனவே நாம் முதலில் சத்தியம் என்னும் கச்சையை அணிய வேண்டும். போலித்தனம், பாசாங்குத்தனம், மதம் சார்ந்த பழக்கப்பட்ட வார்த்தைகள் போன்றவைகளையும் நாம் அர்த்தப்படுத்தாத விஷயங்களை சொல்வதையும் செய்வதையும் கைவிட வேண்டும். பெரும்பாலும் இது மிகவும் வேதனையானது. நீங்கள் உண்மையில் எப்படிப்பட்டவர் என்பதை மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும்.
நீங்கள் மறைந்திருக்கலாம். நீங்கள் இவ்வளவு காலமாக மதவாதத்தை முன்வைத்திருக்கலாம். இப்போது நீங்கள் உண்மையான சத்தியம் மற்றும் வெளிப்படைத்தன்மையான தேவையை எதிர்கொள்கிறீர்கள். அதுதான் கச்சையை அணிவதாகும். இந்த மதம் சார்ந்த பாசாங்கு தன்மையை, அதாவது வஞ்சகத்தை மற்றும் போலித்தனங்களை இனி உங்களை சூழ்ந்து கொள்ளாமல் இருக்க அதை கட்டிக்கொள்வதாகும். மேலும் தேவன் உங்களிடம் செய்ய சொல்லும் காரியங்களின் வழியிலே செல்லுங்கள். எனவே சத்தியம் என்னும் கச்சை என்பதுதான் முதல் தேவையாகும். இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இந்த நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். நமது பாதுகாப்பு ஆயுதம் வர்க்கம் எனும் தலைப்பிலே நாளை தொடருவேன். இரண்டாவது உபகரணமாகிய நீதி என்னும் மார்க்கவசத்தை குறித்து நான் பேசுவேன். ஆமேன்.